ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. அந்த வீடியோவில் நம்ம பார்வாப்பா இது உட்காந்து அனலைஸ் பண்ணுற விதமாக இருக்கட்டும், உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் டாஸ்க் அசைன் பண்ணுறதா இருக்கட்டும், அடுத்து யாருக்கிட்டையும் ரொம்ப மரியாதை குறைவாக பேசாத பார்வதியா இப்படிலாம் நீ இருந்தனா வேற லெவல் ஆயிருமேம்மா, அப்படி ஒரு சம்பவம் வந்து லைவ்ல நடந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒயில்டு கார்டுலேருந்து இந்த 3 பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்க ஒழுங்கா வீட்டில் இருந்திருக்கலாம் போல தெரியுது. ஒழுங்கா வந்து ஸ்கில்ஸை வந்து காட்ட தெரியல. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி தான் பேச போகிறோம். அடுத்து கம்முருக்குள்ளே இப்படி ஒரு திறமையா என்னையா அது அப்படின்ற மாதிரி அதையும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக 3 டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இல்லை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி வந்து இதுதான் அல்லவா என்னுடைய ஆட்டம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு காலையிலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி அவர் ஆட்டத்தை அடக்கிட்டாரா திவ்யா அப்படின்ட்டு. கடைசி அமித் பார்கவ் கிட்ட பார்வதி பேசும் பொழுது ரொம்ப சூப்பரான ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் சொன்ன உடனே நான் ரொம்ப காமன் கம்போஸ்டாக இருந்தேன், எப்படி இருந்தேன், கரெக்டாக இருந்தேனா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே you absolutely, நீங்கள் இன்னைக்கு அங்கே பேசுனதெல்லாம் ரொம்ப காமன் கம்போஸ்டாக, thank you, நீங்கள் சொல்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, வெரி ஹானஸ்ட் அப்படின்றாரு நம்ம அமித். மனுஷன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அங்கே சைடில் இந்த பார்வதி sir thank you, உங்களை மாதிரி இருக்க ஆட்கள் தான் என்ன வந்து இப்படி பார்த்துறீங்க போடே அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. இது நிலைக்கணும். எந்த இடத்துல பாயிண்ட் வேணுமோ அந்த இடத்துல பாரு பாயிண்ட்டை பிடிச்சி அடிச்சானா வேற லெவல். அதற்கான ஒரு எண்ணத்தை விதைத்து விட்டார் அமித் பார்கவ், சூப்பர் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நம்ம பார்வது அப்படின்ற மாதிரி இருக்கு. பிரஜன் என்ன பண்றான், டேபிள் தொடச்சிட்டு இருக்கப்ப அங்கே ஈ மொக்கிதுங்க, அந்த இடத்துல வந்து யாரையாவது அசைன் பண்ணுங்க, உங்களை கூட சொல்லலை, வேற யாராவது உங்க டீம்ல இருந்து அசைன் பண்ணுங்க அப்படின்னா, அதெல்லாம் பார்க்க முடியாதுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றான். இல்லைங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் கிடைக்கும். ஸோ ஸ்டார் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்னா. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. பேசுகிறான் முதல் நில்றா, காலில் என்ன சக்கரத்தை கட்டின மாதிரி கிரு கிரு கிருன்னு ஓடிட்டு இருக்கேன் அங்கிட்டு இங்கிட்டுன்னு, என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த பொண்ணு போய் பேசுது, தன்மையாக நடந்துக்குது, ஒரு வார்த்தை கூட கடுஞ்சொல் வரல, ஒரு வார்த்தை கூட கேவலமாக பேசல. இவன் ஆட்டிடியூடு காட்டுறான், யார் நீலாம் வந்து ஒரு ஆள் கோமாளி என்கிட்ட வந்து பேசுகிற அப்படின்னு மாதிரி அந்த ஆட்டிடியூட். நான் பார்த்துக்கலாம் போ, ஒருத்தர் பனியில் வந்து இப்படி வச்சு தொடச்சிட்டு இருக்கான், சும்மா வராது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றான். எவ்வளோ கேடு கட்டத்தனமான ஆட்டிடியூடு. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க மக்கள், தெரியுதுல்ல. அடுத்து ஒவ்வொரு விஷயமும் யார் யாருக்கு என்னென்ன அசைன் பண்ணணும், யார் ஒர்க்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எழுதி, இவங்க உங்களுக்கு இது, இவங்க உங்களுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியுடைய அந்த டெடிகேஷன் பின்னிட்டா. இவ இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு எருமாடு இப்படி தூங்கிட்டு இருக்கு சோஃபா.
யாருன்னு பார்த்தா யாரா அது, இவ பாத்திரம் கழுவுற பொம்பளைல இவ இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி திவ்யா கேட்டா. அந்த அம்மாவுக்கு 7 நாள் பிரச்சனையா, பொம்பளைங்களுக்கு 7 நாள் பிரச்சனை வராது பாரு, 7 நாள் பிரச்சனையா, அதனால தூங்கிட்டு இருக்கு. சரி தூங்குறது ஓகே, தம் அடிப்பாங்களா 7 நாள் பிரச்சனைக்கு, எனக்கு புரியல. சரியா, சோவிக்கிறவங்களை போய் உட்காந்து புலம்புறா, புகையை விட்டு ஆத்துறா, புண்பட்ட நெஞ்சை பீடி புகை வித்து ஆத்து அப்படின்ற மாதிரி ஆத்து ஆத்துன்னு ஆத்துறா. ஆத்திட்டே சொல்றா, பிரச்சனை கூட்டு போய், பிரச்சனை அங்கே ஒரு போய் உட்காந்துருக்கேன். அப்போ சாண்ட்ரா இல்லை, சாண்ட்ரா யார் கூட உட்காந்துருக்கான்னு தெரியல, அது வேறு விஷயம், அது அங்கே பிக் பாஸ் வீட்டில் பார்த்துக்கலாம். உள்ளே உட்காந்துக்கிட்டு இவங்க யாருமே தகுதி இல்லை, எல்லாரும் வெளியே போகணும், ஒருத்தன் குத்துறா எல்லாரும் குத்துறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் தானே சொன்னீங்க நல்ல விஷயம் பண்ணுறது குரூப் இருந்தா தப்பு கிடையாதுன்ட்டு, அதனால சேர்ந்துருக்காங்க மூதேவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நோ, நான் வந்து குரூப்பிசம்னு சொல்லலை இதை, but it's not fair actually அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் அடிக்குது கக்குது வன்மத்தை, சிகரெட் அடிக்குது வன்மத்தை கக்குது, சிகரெட் அடிக்குது வன்மத்தை கக்குது, சிகரெட் சிகரெட் அப்படின்ற மாதிரி இந்த பரிதாபங்கள் காமெடி பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி பாவா சிகரெட் அடிப்போமா சிகரெட், இல்லைங்க இப்போதான் அடிச்ச தொண்டெல்லாம் கவுது அப்படின்றான் பிரச்சனை. இல்லை இல்லை சிகரெட் அடிப்போமா சிகரெட்டு சிகரெட்டு, ஏ இல்லைடா தொண்டை கவுது, சிகரெட் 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 சிகரெட், சரி வந்து தொலை அப்படின்ற மாதிரி. எதுனாலும் சரி தாங்கிக் கொள்ள ஒரு கேப்பபிலிட்டி இல்லை, தாங்கிக் கொள்ள தன்மை இல்லை. உட்காந்து சிகரெட் அடிச்சுட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் விக்ரம நோ பண்ண மாட்டேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் பண்ணிட்டேன், அது பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அங்கிட்டு ஒரு பக்கம். இங்கிட்டு பார்வதி அனல் பறக்குறான், சும்மா கிராஃபை எங்கேயோ ஏற்றிட்டு போயிட்டா பார்வதி. எங்கிட்ட இருந்த கிராஃபை அப்படியே வந்து இப்போ பார்வதியை திவ்யா இருக்கா, பார்வதி எங்கேயோ மாறி பக்காவாக ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போகிற ஒரு டஃபஸ்ட் காம்படிட்டராக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ரைஸ் ஆகிற அந்த ரைஸ் ஆஃப் பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ ஸ்மோக்கிங் ரூமில் இப்படிலாம் புலம்புவீங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது அப்படிங்கிறது தான். But Parvathy single handedly deal this lady. Okay, என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த இஷ்யூ இருக்குன்னு தெரியுது, 7 நாள் இஷ்யூ. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு டார்ச்சரை கொடுத்து நமக்கு அமைதியாக நின்று நின்று ஆடலாம் அப்படின்ற மாதிரி பார்வதி நின்று ஆடுறான், திங்கு திங்குன்னு ஆடுறான். இவ சுத்தமாக பார்வதி கிட்ட லாஸ் ஆகிட்டா கேம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுதான் லைவ்ல நடந்துச்சு, மற்றபடி எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லை. அங்கங்கே பாட்டு பாடுறது ஃபன்னு போயிட்டு இருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ சொல்ல வந்து மறந்துட்டேன். கமருதீனுடைய டேலண்ட்டுங்க வேற லெவலில் இருக்குது. தீபக்கை ஸ்கெட்ச் பண்ணியிருக்கான், அப்படியே வரைஞ்சிருக்கானுங்க. பரவாயில்லப்பா, தம்பிக்கிட்ட எல்லா டேலண்ட் இருக்கு போல. சண்டை போடுறாப்புல, 18+ கண்டென்ட் பேசுகிறாப்புல, அப்புறம் திடீர்னு பாயிண்ட் பேசுகிறாப்புல, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரைகிறாப்புல. வெரி குட் கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.